ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி ஒரு mini vlog pakkalama? இன்றைக்கி வந்துட்டு நான் களை எடுக்க போகிறேன். நம்ம வயலுக்கு இல்லை, அம்மாவோட வேலைக்கு போகிறோம். நான் ரொம்ப நாளாக வீட்டிலே இருக்கேன், எங்கேயுமே போகிறதில்ல. அதனால் எங்கேயாச்சும் இன்றைக்கி ஒரு நாள் தான் லாஸ்ட்டு களை எடுப்பு இருக்கிறதுனால அம்மாவோட கிளம்பலான்னு காலைல 5 மணிக்கெலாம் ஏஞ்சிட்டேன். ஏஞ்சி வந்து கோலம் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் போகிறோம். 6 மணிக்கெலாம் வயலுக்கு போயிட்டோம். போனோடனே காலைல குளிர் தாங்க முடியல, டீ வாங்கி கொடுத்துட்டாங்க. டீ குடிச்சிட்டு அப்புறம் வேலை செஞ்சுட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் 10 மணிக்கெல்லாம் சாப்பாடு வந்துடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப வேலைக்கு போயிட்டோம். நம்ம வயனா வீடியோ எடுக்கலாம், இது வந்துட்டு வேறு வயம் இல்லையா, வேறு ஒருத்தவங்க வேலைக்கு போயிருக்கோம். அதனால் அங்கே அடிக்கடி மொபைல் எடுத்து யூஸ் பண்ண முடியாது, நிற்க முடியாது. காலெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் வயனா சரி அம்மாட்ட ஏமாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வேலை பார்த்துட்டு போய் உட்காந்துக்குவோம். இது வேறு ஒருத்தவங்களுக்கு போனதுனால கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே பண்ண முடியல. கால்லாம் ரொம்ப அதில் உள்ள அந்த அதில் வந்துட்டு ஷார்ப்பாக இருக்கும் காய்ஸ் அந்த நாற்றுல அதில் உள்ளதெல்லாம் கால்லாம் கட் பண்ணிருச்சு. நான் எப்போயாவது ஒரு டைம் தான் வேலைக்கு போவேன். அதனால் ஃபுல்லாக இன்றைக்கி காலெல்லாம் கட் பண்ணி வச்சிருச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலை பார்த்துட்டே இருந்தேன். ஒரு 12:30 மணிக்கெலாம் டீ அப்புறம் வடை வாங்கி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துருந்தேன். அப்புறம் அம்மாவும் டீ போட்டு கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு தான் ரொம்ப கால் பெயின் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2-3 ட்ரெஸ் வந்துச்சு. அதை தைச்சி முடிச்சுட்டு அதில் வந்து காசெல்லாம் வாங்கி நான் உண்டியலில் போட்டேன். ஓகே காய்ஸ், இன்றைக்கான mini vlog முடிஞ்சிச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோ.